தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆழமான வரியை உள்வாங்கியும் யா முஸ்தபா யா முருத்தல்லா யா சனதி என்ற சுபஹான மௌலூது அடியை வசீலாவாக்கியும் அதே அமீரக கவிஞர், வாருங்கள், உங்களுக்கான ஒரு நாற்காலி இப்பொழுதும் தயாராக இருக்கிறது, மேடை ஏறி வாருங்கள், வாங்க வாங்க, நீங்கள் அருகில் இருக்க வேண்டும். முஹிப்புல் உலமா மாரூஃப் காக்கா அவர்கள் வடித்திருக்கும் இந்த கவி செவிக்கான செய்தி மாத்திரமல்ல, இந்த புவிக்கான செய்தியும் கூட. பாடகர் குறித்த அறிமுகம் முதல் முறை மாத்திரமே என்பதால் இந்த பாடகர் இளம் வயதிலேயே இறைமறை குர்ஆனை மனதில் ஏந்திய ஹாஃபில். மாண்போக்கும் மக்கமா நகரில் நடைபெற்ற மாமறை குர்ஆன் ஹிஃபுது போட்டியில் அவர்கள் இந்திய தேசத்திலிருந்து பங்கு பெற்றவர். அகிலத்தின் முதல் ஆலயம் கஅபத்துல்லாவின் உள் சென்று தொழும் பாக்கியம் பெற்றவர். தலைநகர் சென்னையிலேயே தன்னுடைய கல்லூரி பயின்று இந்த மாண்பாளர் ஹாங்காங்கில் மென்பொருள் சாஃப்ட்வேர் துறையில் பணிபுரிந்து வருகிறார். தன் இடைவிடாத பணிகளுக்கிடையிலும் அல்லாஹ் தனக்கு வழங்கிய அற்புதமான குரல் வளத்தை கொண்டு தீனிசை சேவையும் செய்து வருகிறார். இவர் கானம் பாடினால் வானம் பாடியும் காது கொடுத்து கேட்கும். பன்மொழியில் பாடுகிற பண்பாளர் சுபஹான மௌலூது, முஹியுத்தீன் மௌலூது போன்ற அத்தனை மௌலூதுகளையும் தன் அழகிய குரல்களால் அந்த அந்த நேரங்களுக்கு அசைவாகவே தந்து இசைந்து கொடுப்பவர் மரியாதைக்குரிய காயல் தந்த நன்முத்து ஹாஃபில் PS Ahmed சாலிஹ் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் யா முஸ்தபா என்ற அருள் நிறை கவிவரியை உங்களுக்கு முன்னால் தர வருகிறார்.
الحمد لله والشكر لله. رضينا بالله ربا وبالإسلام دينا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم نبيا ورسولا. بمحيي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخ ومرشدا. صلوا على الحبيب. எல்லாம் என்னோட சேர்ந்து சத்தமா ஸலவாத் மட்டும் ஒலிக்கணும். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على طه صلى الله عليه وسلم. مصطفى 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 مرتضى مصطفى مرتضى مصطفى مرتضى. حبيبي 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 يا حبيبي، مرحبا حبيبي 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 يا حبيبي، مرحبا حبيبي. يا مصطفى يا مرتضى يا سندي يا سيدي يا شفيعي خذ بيدي. يا مصطفى يا مرتضى يا سندي يا سيدي يا شفيعي خذ بيدي. யா முஸ்தபா நீராரம்பமாய் வந்த ஒளியே, அந்த ரஹ்மான் தந்த அகிலத்தாரின் அருட்கொடையே. அர்ஷு குர்சி வானம் பூமி உந்தன் ஒளியின் வழியே, நீர் வரவில்லை என்றால் இந்த புவியும் இல்லையே. யா முஸ்தபா யா முர்ததா யா முஸ்தபா நீர் பிறந்த நாளும் திருநாளே, அது உம்மத்தவர் எல்லோருக்கும் பெருநாளே. யா முஸ்தபா நீர் பிறந்த நாளும் திருநாளே, அது உம்மத்தவர் எல்லோருக்கும் பெருநாளே. உங்கள் புகழை பாடி திளைப்போம் எங்கள் வாழ்நாளே, இதை மறுப்பவர் வாழும் நாட்கள் வீணாலே. யா முஸ்தபா யா முர்ததா யா खुद बियदी सरकार की आमद, आका की आमद, हुजूर की आमद, சர்க்காரின் வருகை, நபிநாதரின் வருகை, நம் நேசரின் வருகை, நம் காதலின் வருகை. நல்ல இஷ்காய் சொல்வீர், கை உயர்த்தி சொல்வீர், கை அசைத்து சொல்வீர். தாஹாவின் வருகை, யாசீனின் வருகை, ஆகா கி ஆமத் மர்ஹபா, யா முஸ்தபா யா முர்ததா யா சனதி யா சய்யிதி யா ஷஃபீஇ குது பியதி. யா முஸ்தபா நீர் விண்ணை விடவும் உயர்ந்தீரே, இலந்தை மரமும் தாண்டி இறைவனை நெருங்கிச் சென்றீரே, வில்லின் முனைகளை விடவும் அருகில் ரப்பை கண்டீரே, அவனை நாங்களும் காண தொழுகை கொண்டு வந்தீரே. யா முஸ்தபா யா முர்ததா யா خذ بيدي حبيبي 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 يا حبيبي مرحبا حبيبي. யா முஸ்தபா நீர் நற்குணத்தின் மேலிருப்பவரே, மக்கள் செய்த அத்தனை இன்னல்களையும் பொறுத்தவரே, தர மறுத்தவர் கரத்தில் கஅபா சாவியை தந்தவரே, படைப்புகள் அத்தனை பேரிலும் நீர்தான் மிகவும் சிறந்தவரே. யா முஸ்தபா யா முர்ததா யா சனதி யா சய்யிதி யா ஷஃபீஇ குது பியதி. முஸ்தபா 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 முர்ததா. யா முஸ்தபா நீர் முகத்தை காட்ட நாடுகிறேன், அந்த நாளும் எந்த நாளோ என்று ஏங்குகிறேன், எந்தன் கனவில் வந்து காட்சி தரவே வேண்டுகிறேன், அதை எதிர்பார்த்து அனுதினமும் துயிலுகிறேன். யா சனதி யா சய்யிதி யா ஷஃபீஇ குது பியதி. யா முஸ்தபா நீர் கௌசர் அருகில் இருக்கையிலே, நானும் வருவேன் தாகம் தீர்த்திட உங்கள் அருகினிலே. அன்று எந்தன் முடிவு இருக்கும் ரப்பின் கருணையிலே, எனக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் அந்த நிலையினிலே. யா முஸ்தபா நீராரம்பமாய் வந்த ஒளியே, அந்த ரஹ்மான் தந்த அகிலத்தாரின் அருட்கொடையே. அர்ஷு குர்சி வானம் பூமி உங்கள் ஒளியின் வழியே, நீர் வரவில்லை என்றால் இந்த புவியும் இல்லையே. சர்க்கார் கியாமது, ஆகா கியாமது, தாத்தா கியாமது, ஹுசூர் கியாமது, யாசீனின் வருகை, தாஹாவின் வருகை, நல்ல இஷ்காய் சொல்வேன், கை உயர்த்தி சொல்வேன், விண்ணில் முழங்க சொல்வேன், மண்ணில் விளங்க சொல்வேன். யா முஸ்தபா யா முர்ததா யா சனதி யா சய்யிதி யா ஷஃபீஇ குது பியதி. முஸ்தபா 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 முர்ததா ஹபீபி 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 யா ஹபீபி மர்ஹபா ஹபீபி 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 யா ஹபீபி மர்ஹபா ஹபீபி. صلوا على الحبيب. اللهم صل.